வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Bawa Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 2024ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை கைப்பற்றிய இந்தியா அணியினர் இன்றைய தினம் நாடு திரும்பியிருந்தார்கள், இந்தியாவுக்கு திரும்பியிருந்தார்கள். குறிப்பாக விமான நிலையத்திலே மிக பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் மும்பையில் வைத்து இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இந்த உலகக்கோப்பையை பார்த்து அவருக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிற்பாடு அத்தனை இந்தியா வீரர்களும் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். அதன் பிற்பாடு ரசிகர்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இது காட்சிப்படுத்தப்பட்டது. அவர்களுடைய அதாவது இந்தியா அணியினுடைய வீரர்கள் செல்லக்கூடிய அந்த பஸ்ஸை முன்னோக்கியும் பின்னோக்கியும் லட்சக்கணக்கான மக்கள் அல்ல, கோடிக்கணக்கான மக்கள் அதனை வரவேற்ற காட்சி உண்மையிலே பார்ப்பதற்கு ஒரு அருமையான காட்சியாக இருக்கின்றது. அதாவது மண் போட்டால் கூட மண் கீழே விழாது அந்த அளவுக்கு மக்கள் பெரும் கூட்டமாக கோடிக்கணக்கான மக்கள் அதனை அன்போடு சுவாரஸ்யமாகவும் அட்டகாசமான முறையிலும் அதனை புன்முறுவலோடும் வரவேற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது அந்த காட்சி தான்.